ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kids channel. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி வந்து Father's Day, தந்தையர் தினம். தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். Wish you happy Father's Day. எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா வந்து என்னுடைய அப்பாவுக்காகனே சொல்லலாம். ஏன்னா எங்கள் அப்பாவை வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவர் வந்து உயிரோடு இருக்கும்பொழுது தெரியலை அவரோட அருமைலாம். இப்போ வந்து எனக்கு அப்பா இல்லைன்ற ஒரு ஃபீல் வந்து இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா எங்கள் அப்பா இறந்து வந்து ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு. அப்பா இருக்கும்போதெல்லாம் வந்து சும்மா அப்பாவை வந்து திட்டிக்கிட்டே இருப்பேன், பேசிக்கிட்டே இருப்பேன், ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பேன். ஏன்னா வந்து அவர் சொல்கிறது எல்லாமே நல்ல விஷயமா தான் இருக்கும். அந்த டைம் வந்து எனக்கு அதெல்லாம் புரியாது. எதுக்கோ காரணத்துக்காக நம்ம அப்பா திட்டுறாரு அப்படின்ற மாதிரி தான் நான் நினச்சேன். அவர் நல்லது, அவர் சொல்கிறது எல்லாமே வந்து நல்லதாக தான் இருக்கும். ஆனால் அப்போ வந்து எனக்கு அதெல்லாம் வந்து நீ சொல்கிறத கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் இருந்தேன் நான். அப்பானா வந்து நான் திட்டுவேன், அவாய்ட் பண்ணுவேன், ரொம்ப பண்ணுவேன் நான் அப்போது. ஆனால் வந்து இப்போ அப்பா இல்லைன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து அப்பா வந்து எவ்வளோதான் ரொம்ப திட்ட மாட்டார், நான் தான் அவரை திட்டுவேன். பட் இருந்தாலும் எனக்கு ஏதாவது உடம்பு முடியல அப்படின்னா உடனே போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போவார். அப்படி இல்லைன்னா மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு உடனே மாத்திரைலாம் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. இல்லைன்னா வந்து அந்த உடம்பு சரியில்லைனாலும் திட்டிகிட்டே இருப்பார். என்ன ஆச்சு, ஏதாச்சு, ஏன் இரும்புற, போயிட்டு மாத்திரை போடு, இதை போடு, இப்படி சாப்பிடு, அப்படி சாப்பிடு, இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பார். அதெல்லாம் இப்போ நினைக்க நினைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் ஃபீல் பண்ணும்போது இப்போ ஒரு ஏஜுக்கு அப்புறம் இப்போ மேரேஜ் ஆகிடுச்சி. இப்போ எனக்கே ஒரு 3 குழந்தைங்க இருக்கும்போது இப்போ நான் அப்பா இல்லைன்றத இந்த ஃபாதர்ஸ் டே வரும்போது உணர்றேன். ஏன்னா என் பசங்க வந்து அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி, வேலையில் இருக்கார் அவர், அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி காலையில் விஷ் ஹாப்பி ஃபாதர்ஸ் டே அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு விஷ் பண்ணாங்க. அதை பார்க்கும்போதே எனக்கு சந்தோஷமாக இருந்தது. ஒரு பக்கம் வந்து நம்ம அப்பாவை நம்ம மிஸ் பண்ணுறோம் அப்படின்ற ஃபீல் எனக்கு இருந்தது. எல்லா விஷயத்துலையுமே வந்து அப்பா எங்களை ரொம்ப கேர் பண்ணி தான் பார்த்துக்கிட்டாரு. அதை வந்து பொறுமையாக வந்து அவர் சொல்ல மாட்டார். அதை வந்து திட்டிக்கிட்டே சொல்லுவார். ஒரு விஷயம் சொல்கிறோம், ஒரு நல்ல விஷயம் சொல்கிறோன்னா அது வந்து பொறுமையாக சொல்ல மாட்டார். அப்படியே வந்து திட்டிகிட்டே தான் சொல்லுவார். ஆனால் அது நல்ல விஷயமா தான் இருக்கும். அவர் சொல்கிறது எல்லாமே வந்து எங்கள் நல்லதுக்காக தான் இருக்கும். அது வந்து கொஞ்சம் கோவமாக இருக்கும் எனக்கு. என்ன நம்ம அப்பா இப்படி பேசுகிறாரு அப்படி பேசுகிறாருன்னு கோவமாக இருக்கும். பட் வேறு ஒன்றும் கிடையாது.
நிறைய நிறைய பேருக்கு எப்படியோ, எனக்கு வந்து நான் என்ன தான் அப்பாவை திட்டினாலும் இது பண்ணாலும் வந்து அப்பாவை எனக்கு பிடிக்கும். ஆனால் நான் ரொம்ப வெளிப்படுத்திக்க மாட்டேன் அதை. அப்பா இறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நான் அதை ஃபீல் பண்ணவே ஆரம்பித்தேன். ஏன்னா வந்து நான் மேரேஜுக்கு அப்புறமா வந்து ஊருக்கு எப்போ போனாலும் எங்கள் அப்பாவுக்கு 100 ரூபா தவிர நான் கொடுக்கவே மாட்டேன் பைசா. நான் அதுக்கே சொல்வார், எப்போவுமே அது 100 ரூபா தான் தருவேன், அதுக்கு மேலே கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்வார். அதுக்கு நான் சொல்லுவேன், நான் ஒரு நல்ல வேலையில் போயிட்டு நல்லா சம்பாரிச்சேன்னா அப்போ உனக்கு கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். இப்போ வந்து ஓரளவுக்கு நான் சம்பாதிக்கிறேன். ஆனால் வந்து இப்போ கொடுக்கறதுக்கு எங்கள் அப்பா இல்லை. எங்கள் அப்பாவுக்கு வந்து இப்போ எனக்கு ஆசை இருக்குது, அப்பாவுக்கு வந்து இதை வாங்கி கொடுக்கணும், அதை வாங்கி கொடுக்கணும், இவ்வளோ பைசா அப்பாவுக்கு கொடுத்துட்டு வரணும், இதெல்லாம் செய்யணும் அப்படின்ற மாதிரி இப்போ தோணுது. அப்போ வந்து அந்த 100 ரூபாயோட தான், 100 ரூபா இந்தாப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்துட்டு வருவேன். அதுக்கு மேலே ஒரு பைசா கூட நான் எங்கள் அப்பாவுக்கு கொடுக்க மாட்டேன். ரொம்ப ஃபீல் பண்ணிலாம் ரொம்ப அழுதுருக்கேன் இப்போ அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு. ஏன்னா மறக்க முடியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அப்பா வந்து அதாவது பொங்கல் அப்போ தான் கரெக்டாக காணும் பொங்கலுக்கு மறுநாள் தான் அப்பா இறந்தார். அந்த பொங்கலுக்கு முன்னாடி ஒரு வாரம் வந்து நான் வந்து போயிருந்தேன், ஊருக்கு போயிட்டு இருந்தேன். குழந்தைங்களாம் கூப்பிட்டு போயிருந்தேன். அதுவே வந்து எங்கள் அப்பா ஃபோன் பண்ணி வந்து வர சொன்னார், குழந்தைங்கள கூப்பிட்டு வாம்மா பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொன்னார். சரி சொன்னதால் நான் வந்து போயிட்டு பார்த்துட்டு வந்தேன். பார்த்துட்டு 2 நாள் நான் இருந்துட்டு தான் வந்தேன். அப்போல்லாம் வந்து நல்லா பேசினார். அப்போ கூட நான் இரும்புறேன், எனக்கு உடம்பு சரியில்லை அப்போது இரும்பிட்டு இருந்தேன். அப்போ கூட திட்டினார், ஏன் இப்படி இரும்புற, இரு நான் போய் மெடிக்கலில் மாத்திரை வாங்கின்னு வரேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தார். அவர் அதாவது நான் தூங்கினனோ இல்லையோ, அவர் வந்து தூங்கவே இல்லை. அன்றைக்கி நைட்டெல்லாம் உலாத்திட்டே இருந்தார், எதுக்கு இந்த புள்ள இப்படி இரும்புது, என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ரொம்ப இதுவாக இருந்தது எனக்கு. நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டு வந்துட்டோம், எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம், மாமியார் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்ட பிறகு ஒரு வாரம் கழித்து தான் பொங்கல்லாம் முடிஞ்சிச்சு, காணும் பொங்கல் முடிஞ்சிச்சு. மறுநாள் வந்து காலையிலேயே வந்து அப்பா வந்து ரொம்ப முடியாமல் இருக்காருன்ற மாதிரி எனக்கு காலையிலேயே ஃபோன் வந்தது. 6 மணி டைம்லேருந்தே எனக்கு ஃபோன் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் வந்து நான் ஃபோன் வந்து சைலண்ட்டில் போயிருக்கு, ஃபோனே என்னால் நான் எடுக்க முடியல, இங்கே வேலையாக இருந்தேன், எடுக்கலை நான். அதுக்கப்புறமா தான் வந்து ஃபோனை பார்த்தா நிறைய மிஸ்டு கால் வந்துகிட்டே இருந்தது. எங்கள் அக்கா, எங்கள் அண்ணன், எங்கள் அக்கா பசங்க எல்லாரும் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. எதுக்கு இவ்வளோ காலையிலேயே இவ்வளோ ஃபோன் வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்கும்போது தான், அப்பா ரொம்ப முடியாமல் இருக்கார், உன்னை பார்க்கணுன்னு சொல்கிறாரு, நீ உடனே கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
சொன்னதுமே எனக்கு அழனா சொல்ல முடியல, என்னாச்சு ஏதாச்சும் அப்பாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் வந்து போனோம். போயிட்டே இருக்கோம். பாதி தூரம் போகும்போதே எங்கள் அக்கா பையன் ஃபோன் பண்ணான். திரும்ப ஃபோன் பண்ணி, அக்கா நீ இன்னும் வரலையா, போச்சு அவ்வளோதான், தாத்தா இறந்துட்டாரு, நம்மளெல்லாம் விட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான். அதை கேட்டதும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. ரொம்ப வண்டியில் அழுதுகிட்டே வந்தேன். கடைசி டைமில் வந்து என்னால் அப்பாவை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த டைமும் வந்து அண்ணன் வந்து கூடவே இருந்தாங்க, அப்பா கூட இருந்தாங்க, எங்கள் அக்காவும் கூட இருந்தாங்க. அப்பா அது மாதிரி உயிர் பிரியும் போது அவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்க. ஆனால் வந்து நான் மட்டும் இல்லை. இது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்பா என்னை பார்க்கணுன்னு சொன்னார், ஆனால் என்னால் வந்து போக முடியல. அந்த டைம் வந்து டக்குன்னு போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் எங்கள் அப்பா உயிரோடு இருக்கும்போது நான் பார்க்கல. அவர் இறந்ததுக்கப்புறம் தான் நான் போனேன். போயிட்டு ரொம்ப அழுதேன், ஃபீல் பண்ணேன். இதெல்லாம் எனக்கு ஒரு மறக்க முடியாத தருணம். ஏன்னா வந்து ரொம்ப இப்போது நிறைய முறை நான் எங்கள் அப்பான்ட்ட மன்னிப்பு கேட்டுகிட்டே இருப்பேன். அப்பா என்னை மன்னிச்சிடுப்பா, நான் வந்து நிறைய உன்னை திட்டியிருக்கேன், பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவருக்கு வந்து எப்படின்னா எந்த பொருளுமே வந்து அவருக்கு வந்து வீடு வந்து நீட்டாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். ஒரு பொருள் எடுத்தால் அந்த பொருளை அதே இடத்துலையே எடுத்து போயிட்டு வைக்கணும். அது மாதிரி தான் அப்பா வந்து நினைப்பார். அப்படி அப்படியே போட்டு வந்தோன்னா அதனால தான் திட்டுவார், வேறு ஒன்றும் கிடையாது. வீட்டை நீட்டாக வச்சுக்கணும் அவரை பொறுத்த வரைக்கும், அது மாதிரி தான் அவர் இருப்பார். அதெல்லாம் பார்க்கும்போது இப்போது நான் வந்து என்னுடைய பசங்க வந்து இப்போது எந்த பொருள் எடுத்தாலும் அந்த இடத்துல அப்படியே தான் இருக்கும், அதை எடுத்து வைக்க மாட்டாங்க. திரும்ப நான் இப்போ அதை எடுத்து வைக்கும்போது அப்போ நான் திட்டுவேன் என் பசங்களை, பாரு இந்த பொருள்லாம் எப்படி இருக்கு பாரு, எடுத்தீங்கன்னா அதே இடத்துல வைக்க மாட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சொல்லும்போது அப்போ தான் எங்கள் அப்பா ஞாபகம் வரும். ஓ, நம்ம அப்பாவும் நம்மளை இப்படி தானே பேசியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா இது மாதிரிலாம் நம்மளை சொல்லியிருப்பார், அந்த டைமுக்கு வந்து நம்மளுக்கு எப்படி கோவம் வந்திருக்கும். ஆனால் இப்போ நம்ம ஒரு தாயாக இருந்து அதை உணரும் போது தான் வந்து தெரியுது, சரி நம்ம பண்ணதெல்லாம் எவ்வளோ தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட வந்து நான் இப்போவும் வந்து அப்பாவுடைய ஆத்மா கிட்ட நான் வந்து மன்னிப்பு கேட்டுகிட்டே தான் இருப்பேன். ஸோ அவர் உயிரோடு இருக்கும்போது அவரை வந்து நல்லா என்னால் பார்த்துக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் இல்லாத அவர் வந்து நியூஸ் பேப்பர் படிச்சுட்டே இருப்பார். படிக்கும்போதெல்லாம் சொல்லுவார், அம்மா உனக்கு வேலை போட்டுருவாங்கம்மா, நீ வந்து இப்படின்னா உனக்கு வேலை கிடச்சிடும் கிடச்சிடும், இதே தான் சொல்லுவார். உனக்கு வேலை கிடச்சிடும்மா, நீ நல்லா இருப்பம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா சொன்ன மாதிரி இப்போது எனக்கு ஓரளவு வேலை கிடச்சிருக்கு. அதுவும் டெம்ப்ரவரியாக தான் நான் இருக்கேன், பர்மனெண்ட் ஆகலை, டெம்ப்ரவரியாக இருக்கேன். இருந்தாலுமே வந்து அப்பாவுடைய பிளஸ்ஸிங் வந்து எப்போவுமே எனக்கு இருக்கும். ஸோ எதுக்காக இதை சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ இருக்கிற பசங்களாம் சரி, தயவு செய்து வந்து அப்பாவை அம்மாவெல்லாம் வந்து திட்டாதீங்க, பேசாதீங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடிலாம் வந்து அப்பா அம்மாவுக்கு பயந்த காலம்லாம் போச்சு. இப்போ வந்து பிள்ளைங்களை பார்த்து அப்பா அம்மா பயப்படுற மாதிரி ஆயிடுச்சு. அது மாதிரி சூழல் தான் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் அப்படி தான் இருக்காங்க பசங்க. அதனால் வந்து நீங்கள் யாருமே வந்து அப்பா அம்மாவை வந்து தயவுசெய்து அவாய்ட் பண்ணாதீங்க, திட்டாதீங்க. அவங்க வந்து கொஞ்சம் வந்து ஹார்ஷாக பேசினாலும் வந்து அது ஏதோ ஒரு நல்லதுக்குன்னு நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக அதுதான் அவங்க வந்து பண்ணுறது. சரி, ஸோ இதுக்கு மேலே வந்து நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு சரியாக தெரியல. நான் வந்து இப்போ வந்து இந்த அளவுக்கு ஒரு அளவுக்கு வந்திருக்கேன். இப்போ இந்த யூடியூப் சேனல் கூட இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதை பற்றி கூட எனக்கு ரொம்ப விஷயம் தெரியாது. நான் மற்ற யூடியூப் சேனல்லாம் இது எப்படி பண்ணுறது, எப்படி எடிட் பண்ணணும், எப்படி க்ரியேட் பண்ணணும், இது மாதிரிலாம் ஒன்று ஒன்றா பார்த்து தான் வந்து நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து மேலும் ஒரு நல்ல லெவலில் நான் போகணும்னு ஆசைப்பட்றேன். இதில் கண்டிப்பாக எங்கள் அப்பாவுடைய பிளெஸ்ஸிங்கும் இருக்கும். அதே போல் உங்களுடைய சப்போர்ட்டும் எனக்கு வந்து வேணும். நிறைய பேர் வந்து வீடியோஸை வந்து அப்படியே பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒன்றும் கிடையாது. எல்லாருமே வந்து அப்பா அம்மாவை கண்டிப்பாக நேசிங்க, அதுதான் என்னால் சொல்ல முடியும். அப்பா அம்மா கிட்ட அன்பாக இருங்க. அவங்க மனசு வந்து புண்படுற மாதிரி எதுவும் தயவு செய்து வந்து சொல்லாதீங்க, வார்த்தையால் சொல்லாதீங்க. அடித்தாலும் அது அடி மறந்துடும், ஆனால் வார்த்தையால் சொல்கிறது வந்து கடைசி வரைக்கும் மறக்காதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து அப்பா அம்மா வந்து முக்கியமாக இருக்கிறதே வந்து உங்களுக்காக தான் அவங்க கஷ்டப்படுறாங்க. ஸோ அவங்கள வந்து எப்போவுமே நீங்கள் நல்லா வச்சுக்கணும், நல்லா பார்த்துக்கணும். சின்ன வயசுலேருந்துன்னு இல்லை, நீங்கள் வளர்ந்து பெரிய ஆளாக இருந்தாலும் உங்களுக்குன்னே ஒரு ஃபேமிலி வந்தாலும் தயவு செய்து மட்டும் அப்பா அம்மாவை மட்டும் விட்டுறாதீங்க. அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிற ஒரு இதுவே என்னுடைய சின்ன அட்வைஸ். நான் வந்து இதுக்கு நடுவில் ஏதாவது தப்பாக ஏதாவது பேசியிருந்தேன்னா ப்ளீஸ் சாரி. அவ்வளோதான், இந்த வீடியோவை இதுக்குள்ளே நான் முடிச்சுக்கிறேன். எல்லாருக்குமே வந்து wish you happy Father's Day மறுபடியும் நான் ஒரு முறை சொல்லிக்கிறேன். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.